தேயிலை தோட்டத்துக்கு மத்தியில நின்றோண்டு கோப்பி தோட்டத்தை தேடலாமா? தேடக்கூடாது. வளமையா குடிக்கிற கோப்பிக்கு பதிலா இன்றைக்கு இலங்கை தேயிலையில ஒரு நல்ல ஒரு டீ குடிப்போம்னு சொல்லி போன இடம் தான் அந்த இடம். எங்க போனாலுமே அதிகாலையில ஆறு மணிக்கு துயிலெழுந்து ஏழு மணிக்கு வெளியில போய் கோப்பி குடிப்பது பலமை. நேற்று நானுஓயா புகையிரத நிலையத்துல இறங்கி வரும்போது இந்த டீ ஷாப்பை பார்த்தோம். அப்பவே திட்டம் போட்டாச்சு, நாளை காலையில இங்கதான் டீ குடிக்கிறது என்று. வணக்கம், இது நுவரெலியா மாவட்டத்துல நானுஓயாவில இன்றைக்கு இரண்டாவது நாள். இன்றைய பயண திட்டம் வந்து இங்க இருந்து ஹட்டனுக்கு போவது.
மசாலா சாய் வந்து குடிச்சு பார்க்க போறோம். இவர் சங்கர். வணக்கம். வணக்கம் சார். சரி, ஒரு மசாலா சாய் ஒன்று தாங்க.
மலைகளால் சூழப்பட்ட அந்த பிரதேசம், காலை நேரம், அந்த குளிரான காலநிலை, அதுல இருந்து ஒரு மசாலா டீ மிகுதிய நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்கள். அப்படி டீ குடிச்சு கொண்டு கேட்க கண்ணில பட்டதுதான் அந்த ஆறு. சரி, அந்த ஆறு வரைக்கும் ஒருக்கா போயிட்டு வருவோம்னு சொல்லி கீழே இறங்கி அந்த தேயிலை தோட்டங்களுக்கு மத்தியில நடக்க துவங்கினோம். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்திலேயே அந்த ஆத்தங்கரைக்கு வந்து சேர்ந்துட்டோம். அந்த ஆத்தங்கரையை ஒட்டியே ஒரு அழகான வீடும் இருந்தது. அங்க ஒரு முதியவரும் அவருடைய மனைவியாரும் இருந்தார்கள். அவர்களுடைய தொழில் வந்து விவசாயம் தான். கரட் போட்டிருந்தார்கள், லீக்ஸ் போட்டிருந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முறை, அந்த எஸ்டேட்டை பற்றி பல விஷயங்களை அவர்களோட கதைச்சோம். விடுதியை விட்டு வெளியேறுவதற்கான நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. பன்னெண்டு மணி ஆகியிருந்தது. விடுதிக்கு முன்னுக்கே நுவரேலியாவிலிருந்து ஹட்டன் போற பஸ் எடுத்து வந்து ஹட்டன் நகர்ல இறங்கினோம். ஹட்டன் நகர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த விடுதியில தான் அன்றிரவு தங்கி நின்ற நாங்கள். மிகுதியை நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில சொல்றேன். அது வரைக்கும் நன்றி.